ஆ, எந்த வீட்டை பார்த்துட்டு? பழைய வீடுனா எந்த வீடு? ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ வந்து பார்க்க வந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோவூரில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட்டு. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400-500 மீட்டர்ஸில் இந்த வீடு வந்துருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வீடாக போட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 860 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் 3 பெட்ரூம் வீடு பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடெலாம் போட்டு கொடுத்துருவாங்க. ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வருங்க. அதே மாதிரி இந்த வீடும் வந்து சேலுக்கு இருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு ரேட்டு 97 லேக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வருங்க. இந்த வீடும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 97 லேக்ஸ் தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு மெயின் ரோடுக்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ கேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் விசிட்டருக்கு தனி என்ட்ரன்ஸும், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்க்கு தனி என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ராலிங் கேட் மாதிரி உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இது கார் பார்க்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க கார் பார்க்கிங். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இது வந்து மெயின் விசிட்டர் என்ட்ரி வழியாக இந்த என்ட்ரிக்கு வருவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து டீ குட் வந்து பண்ணுவாங்க. அது வந்து உங்கள் ஸ்டைலுக்கு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹாலுங்க. ஹால் வந்து சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 17 சைஸில் நல்ல அழகான ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே டிவி யூனிட் வந்துருங்க. டிவி யூனிட் பார்க்கறது சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்க அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய கிச்சன் பாருங்க. ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கிச்சன். 11க்கு ஒரு 16 சைஸில் எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது பார்க்கறதுக்கு சூப்பராகவும் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் இங்கே வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு அந்த ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒரு 3 ஃபீட்டுக்கு இந்த சைடில் ஒரு செட்பேக் ஏரியாவும் அழகாக இருக்குங்க. இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு உங்களுக்கு வந்து கீழே பண்ணி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம் வந்துருங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க போயிட்டு இது பார்த்துடலாம்.
கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ்டூட்ல லேட்டஸ்ட் டிசைனில் டோரு பாருங்க. இது வந்து பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவல் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 16க்கு ஒரு 15ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக இந்த பெட்ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. பிவிசி டோர் போட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாக இருக்குது பாருங்க. 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்லா எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 17 சைஸில் இந்த பெட்ரூம் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங்கும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம் சீலிங் வரைக்குமே அழகாக வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி ரோட் சைட் வியூ நல்லா அழகாகவே வந்து இதுவும் இருக்குங்க. இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் இந்த பால்கனி அமைஞ்சிருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் வந்து அழகாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு லைக் கொடுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமோ அதுக்கும் சேனலில் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 860 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1700 square feet building. Rate வந்து 97 lakhs. East facing, main road ரொம்ப நியர்பைல இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே மட்டும் அழகான வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, இப்போ பாய்.